Good morning viewers, welcome to Andal Tailoring Institute. இன்றைக்கி பாருங்கள், அம்பர்லா மிஷினில் வந்து எப்படி நூல் செட்டிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து இந்தியா கேட். இந்த இந்தியா கேட்டு தான் வந்து த்ரெட்டு ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நூலை இதில் போட்டுருங்க. இதில் போட்ட பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா 3 ஹோல்ஸ் இருக்கும். இதில் 3 ஹோல்ஸும் போடணும் அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு ஹோல்ஸ் நீங்கள் போடலாம். இந்த இதில் போடுறேன். போட்ட பிறகு டைரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இது பாருங்க, இந்த டிஸ்க் தெரியுங்களா, இந்த டிஸ்க்கு உள்ளார வரணும். இந்த டிஸ்க்கு உள்ளார வந்துட்டு இப்படி வரணும். அதுக்கப்புறம் டேக் ஆஃப் லிவர், இது இப்போ தான் டேக் ஆஃப் லிவர், இதை உள்ளார போடணும். போட்டு இழுத்து பார்த்தீங்கன்னா நைஸாக வரணும். வந்தால் இது ஓகேன்னு அர்த்தம். சப்போஸ் நைஸாக வரல, ரொம்ப லூஸாக இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக வருதுன்னா இதை டைட் பண்ணணும். டைட் இப்படி தான் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப டைட்டாக இருக்குது வரல அப்படின்னா இதை லூஸ் பண்ணணும். இதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் தான். நைஸ் ரொம்ப ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா டைட் பண்ணுங்கள், ரொம்ப லூஸ் இருந்தால் ரொம்ப டைட்டாக டைட் பண்ணிக்கங்க. இதுதான் ஃபஸ்ட்டு 1 2 3 4, நெக்ஸ்ட் அதே 5. அதுக்கப்புறம் வந்து கீழே உங்கள் கிளாம்ப் இருக்கும், இந்த கிளாம்பில் மாட்டிட்டு அதுக்கப்புறமா ஊசியில் ஆட் பண்ணுங்க. ஊசியில் போட்ட பிறகு எப்படி கேஸ் போடுறதுன்னு பாருங்கள். பாப்ளின் கேஸ் பார்த்தீங்கன்னா சின்ன மிஷின் வேறு மாதிரி இருக்கும், பெரிய மிஷின் வேறு மாதிரி இருக்கும். பெரிய மிஷின் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த லிவர் இப்படி வரும். சின்ன மிஷின் மேலே குக்கி மாற்றம் வரும். அந்த கேஸ் இதுக்கு செட் ஆகாது, இந்த கேஸ் அதுக்கு செட் ஆகாது. பாபின் கேஸ் வந்து டோட்டலும் செட் ஆகாது. டோட்டலி வேறு மாற்றி தான் போடணும். மாற்றி போனால் உள்ளே போய் லாக் ஆகிடும், அப்போ எடுக்க முடியாது. இப்போ இதை பாருங்கள், இந்த உள்ளார போட்டிங்கன்னா இந்த சின்ன கேப்புங்களே, இந்த ஹோல்ஸ் வழியாக இப்படி இழுத்தீங்கன்னா இப்படி வந்துடும். இப்போது இதையும் இழுத்து பாருங்கள், இழுத்தா நைஸாக வரணும். இந்த ஃப்ரீனஸும் இந்த டென்ஷன் ஃப்ரீனஸும் ரெண்டு சமமாக இருந்ததுன்னா கீழ் தையலும் மேல் தையலும் முத்து முத்தாக வரும். ஓகேங்களா? சப்போஸ் இது வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக வருது அப்படின்னா இந்த ஸ்க்ரூ இருக்குங்களே, இந்த ஸ்க்ரூ டைட் பண்ணணும். சப்போஸ் இழுத்தா வந்து ஸ்ட்ரக்காகி வருது அப்படின்னா இது டைட் பண்ணணும். இந்த சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தையல் நீங்கள் கரெக்டாக வர வச்சிடலாம். அதே மாதிரி பாருங்க, இப்போ வந்து நான் கேஸ் போட போகிறேன். கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊசி எப்பவுமே மேலே இருக்கணும். உள்ளே வச்சுக்கிட்டே கேஸ் போட முடியாது. அது மாதிரி உள்ளே வச்சுக்கிட்டே கேஸ் எடுக்க முடியாது. ஊசி மேலே தூக்கிட்டு இது பாருங்க, இதுக்கு நேராக வச்சு இப்படி அழுத்தினீங்கன்னா லாக் ஆகிடும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ எப்படி எடுக்கணும்னா ஊசி எப்பவுமே மேலே தான் இருக்கணும். இந்த லிவர் பிடிச்சி லைட்டாக ஷேக் பண்ணி எடுத்தீங்கன்னா வந்துடும். இது மெத்தடுங்களா. இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா போட சொல்லவே இந்த லிவரை நீங்கள் தூக்கிட்டு போட்டிங்கன்னா அந்த டிக்குன்னு சவுண்ட் வராது. இது தூக்கிட்டு போட்டிங்கன்னா லாக் ஆகிடும். ஆக்சுவலி இப்படி தான் போடணும். அப்படியே வச்சு புஷ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கேஸ் போயிடும், டேமேஜ் ஆகிடும். அப்போவுமே இந்த லிவரை வந்து தூக்கிட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக லாக் ஆகிடும். ஓகேங்களா? அதுதான். இப்போது ஃபஸ்ட் என்ன பண்ணீங்க, இந்த கேட்டு போட்டீங்க, இந்த 3 ஹோல்ஸ் ஏதோ ஒரு ஹோல்ஸ் போட்டீங்க. அப்படியே சைடாக வந்து இந்த டிஸ்க் உள்ளார போட்டீங்க. நீங்கள் கவனிக்காமல் இந்த டிஸ்க் உள்ள போட்டிருப்பீங்க, ஆனால் லாக் பண்ணாமல் விட்டுட்டு இருப்பீங்க. லாக் பண்ண விட்டுனா வெளியில் போயிடும். வெளியில் போச்சுன்னா தையல் சிக்கி சிக்கா ஆகிடும். சிக்கி சிக்கா ஆச்சுன்னா இந்த வீல் ஓடாது, டைட் ஆகிடும். அதனால் இப்படி இந்த டிஸ்க்கு உள்ளார போட்டு இந்த ரெண்டு த்ரெட்டையும் இழுத்து நீங்கள் லாக் பண்ணணும். லாக் பண்ணால் அது வெளியில் வராது, நம்ம எடுத்தால் வெளியில் வரும், அது தானே வெளியே வராது. நீங்கள் இதை டைட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா வெளியே வந்துடும். வெளியே வந்து நூலும் சிக்கி சிக்கா ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் போட்டு டைட் காப் லெவலில் போட்டு சைடில் போட்டு சைடில் போட்டு ஊசியில் போட்டணும். போட்ட பிறகு மிதிக்கக்கூடாது, உட்காந்து இது சுற்றுனீங்கன்னா கீழே இருக்கிற த்ரெட்டு வந்துடும். வந்துச்சு பாருங்களா, ரெண்டு வந்துச்சுங்களா. ரெண்டு எடுத்துட்டு குதிரையை தூக்கிட்டு, குதிரைனா ப்ரெஷர் போட்டு தூக்கிட்டு கீழே அமிச்சிடணும். இதுதான் இதான் வந்து ஒர்க் மேட். இது பேர் ஒர்க் மேட்டு. இதே சேம் தான் அம்பர்லா மிஷின் பிளாக் கலர், இதில் பிளாக் தலைக்கும் இந்த ஒர்க் மேட்டுக்கும் ஒரே சேம் மெத்தட் தான். இதே சேம் தான் பவர் மிஷின் ஒரு மெத்தட் வரும். நான் ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ் வைக்கணும்னு சொல்லி தரேன். நன்றி, வணக்கம்.